ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நமக்கு வந்து இட்லி தோசை டிஃபன் செய்கிறது ரொம்ப பெரிய டென்ஷனாக இருக்கும். அதுக்கு அரிசி ஊற வைக்கணும், உளுந்து ஊற வைக்கணும், ஆட்டணும்னு. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் எப்படி இன்ஸ்டண்ட்டாக தோசை ஊற்றுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ரவையை வச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், 3 வரமிளகா, ஒரு கேரட், ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. வாங்க எப்படி சிம்பிளாக வந்து இன்ஸ்டன்ட் தோசை மாவை ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது ஒரு மிக்சிங் ஜார் எடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ரவை, அதை வந்து கொட்டிடலாம். இப்போ அது கூடவே எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருளி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு 3 வரமிளகா நான் எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகு எப்போவுமே ஆட் பண்ணாதீங்க, இதுக்கு மிளகு ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சமாக சீரகம், நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம். எனக்கு நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அதை எடுத்து வெளியில் போட்டுடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா சாப்பாடை ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுடைய தோசை மாவு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைஞ்சிருக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அரைச்ச மாவை எல்லாத்தையும் கலந்துக்கலாம். ஏன்னா ஒரே டைம்ல அவ்வளோத்தையும் நீங்கள் அரைக்க முடியாது இல்லையா? இது குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 பேருக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்கான குவான்டிட்டி தாங்க இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி சேர்த்துக்குவோம். தோசை மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணிக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சி அரைச்சோம் இல்லைங்களா, அதில் ஜஸ்ட் லைட்டாக அலசி ஊற்றி அப்படியே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த வரமிளகா போட்டு அரைச்சிருப்போம், அடுத்தது அந்த தேங்காய் எல்லாமே அரைச்சது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி பிளெண்ட் ஆகணும். இன்னும் நல்லா கொஞ்சம், ஏன்னா ரவை போட்டிருக்கனால கொஞ்சம் ஊறினதுமே இன்னும் மாவு திக்காக ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதுக்கு இந்த ஈனோ அப்புறம் வந்து சோடா மாவு அதெல்லாம் எதுவுமே போட தேவையில்ல. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அந்த ஊறுற கேப்பில் நம்ம கேரட் எடுத்து வச்சுருந்தீங்களா, இதை வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுக்கலாம். காய் துருவுறதுல நம்ம இன்ஸ்டன்ட் தோசைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா இந்த பதத்தில் இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி தோசை ஊற்றுறதுக்கு. கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். கொஞ்சம் திக்காகவே ஊற்றுங்க, ரொம்ப மெலிசாலாம் இது பண்ண வேண்டாம். ஏன்னா சட்டுன்னு இது வெந்துடும் ரவை போட்டிருக்கிறதுக்கு. இப்போ இது மேலே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மாவு கொஞ்சம் மாவு பதமாக இருக்கும்போது நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் கேரட் அதில் பிடிக்கும். இல்லை அப்படின்னா அப்படியே நின்றுடும்.
சுற்றி போட்டு விடுங்க. இதில் நீங்கள் வேணால் வெங்காயம் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து இந்த பொடி போட்டுக்கிறது, பீட்ரூட் போட்டு விட்றது, அந்த மாதிரி கூட ஆட் பண்ணலாம். பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் நான் இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன் காரத்துக்கு. உங்களுக்கு வேணான்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் இட்லி பொடி, பருப்பு பொடி, இல்லை கருவேப்பிலை பொடி எதாக இருந்தாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி மூடி வச்சுருவோம் 2 நிமிஷம். இதுக்கு வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். இப்போது வெந்துருச்சு. இப்போது அதை அப்படியே இந்த பக்கம் திருப்பி போட்டுருவோம் அந்த பக்கம் வேகிறதுக்கு. ஜஸ்ட் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் அந்த கேரட் வந்து அதுலேருந்து வெளியே வராமல் இருக்கும். நீங்கள் கேரட்லாம் எதுவும் போடல, ப்ளெயினாக ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் வந்து மெலிசாக ஊற்றிக்கோங்க. கேரட்டு இல்லை இந்த மாதிரி வெங்காயம் அந்த மாதிரி போடுறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அதை எடுத்து ஊற்றி எடுத்து போடுற வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளோட சுவையான instant rava dosa ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் கார சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் சட்னி இல்லை தேங்காய் துவையல், வத்த குழம்பு, கார குழம்பு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.